மேற்கொண்டார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, தமிழர் வந்து ஒரிசாவை ஆளுவதா அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க
ஒரிசாவில் தமிழர் மாநிலத்தை ஆள்வதா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அப்படின்னு அமித்ஷா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அதை எப்படி பாக்குறீங்க
யார் சொல்லுறது?
ஒரிசாவை சேர்ந்தவங்க ஆள வேண்டும்.
யார் சொல்லுறது?
அமித்ஷா சொல்றாரு.
ஐயா? இப்ப பாத்தீங்கன்னா
தமிழகத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கொலை கொள்ளைகள் அதிகமா நடக்குது.
என்னப்பா?
தமிழகத்துல தொடர்ந்து கொலை கொள்ளைகள் அதிகமா நடக்குது ஐயா, இது எப்படி பாக்குறீங்க?
ஆ இது தமிழக காவல்துறைக்கே ஒரு சவால் விடுகின்ற ஒரு நிலைமை. ஆக காவல்துறை அதிக விழிப்போடு கண்காணிப்போடு இருந்தால் இதை கட்டுப்படுத்த முடியும். ஒரு கொலை ஒரு கொள்ளை கூட நடக்காமல் செய்ய முடியும். அதற்கான திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. இந்த காவல்துறை யாராவது ஒரு ஐஜி அல்ல டிஐஜி நிலை, டிஐஜியோட ஒரு ஐஜி நிலையில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து எங்ககிட்ட யோசனை கேட்டால் நாங்கள் அந்த யோசனையை சொல்லுவோம். அப்போ ஒரு கொலை கொள்ளை கூட நடக்காது தமிழ்நாட்டில்.
நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி
அது இப்போ வந்து இப்போ நடக்கிறதெல்லாம் பற்றி நான் காவல்துறைக்கே சவால் விடுற மாதிரி இருக்கு.
சார் ஜெயக்குமார் அந்த சந்தேக மரண வழக்கு காவல்துறை 10 தனிப்படை அமைச்சர் வரைக்கும் கைது பண்ணல. ஆனால் தற்போது அந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு போட்டிருக்காரு சார். இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் சிபிசிஐடிக்கு மாற்றுறது, அப்புறம் சிபிஐக்கு மாற்றுறது, இதெல்லாம் அதாவது நான் தான் சொன்னேன், காவல்துறைக்கு தெரியாமல் அல்லது காவல்துறைக்கு தெரியாமல் இல்லை, ஒரு ஒரு சந்தேகம் ஏற்பட்ட, அதாவது இந்த மாதிரி ஆட்கள்லாம் அவங்களுடைய குட் புக்ஸில் இருக்காங்க. குட் புக்ஸில்னு சொல்கிறத விட அவங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, காவல்துறைக்கு தெரியாமல் நடக்காது. அதாவது ஆரம்பத்திலே இந்த விஷ செடின்னா ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும்.
ஐயா, இப்போ வந்து ஒரிசா மாநிலத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, தமிழர் வந்து ஒரிசாவை ஆளுவதா அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க
ஒரிசாவில் தமிழர் மாநிலத்தை ஆள்வதா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அப்படின்னு அமித்ஷா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் சொல்கிறது?
ஒரிசாவை சேர்ந்தவங்க ஆள வேண்டும்.
யார் சொல்கிறது?
அமித்ஷா சொல்றாரு.
தெரியலையே.
ஐயா, ஒரிசாவில் ஐஏஎஸ் அலுவலர் வந்து தமிழ்நாடு சேர்ந்த பாண்டியன் தான் வந்து மிகப்பெரிய நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வந்து அதை முழுமையாக செயல்படுத்தி நவீன் பட்நாயக் ஆட்சியை தொடர்ந்து நீடிக்கிறதுக்கு அவர் தான் மிக மிக உதவிகரமாக இருக்கார். அவர் தான் நிழல் முதல்வராக செயல்படுற எண்ணத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் தமிழர் தான் ஒரிசாவை ஆள்றாரு அப்படின்ற அர்த்தத்தை தான் சொல்லியிருக்காரு. அதுதான் கேட்கிறேன்.
அது நமக்கு ஒரு இது தானே. இவர் நல்ல யோசனைலாம் சொல்லியிருக்காரு.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக வாக்கு விவரங்களை வெளியிட தேவையில்லை அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காரு. அது ஒரு தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? வெளிப்படைத்தன்மையோட இருக்கா, நடுநிலைமையா இருக்குங்களா?
வெளிப்படைத்தன்மை இருக்கணும். வெளிப்படைத்தன்மை இருந்தால் தான். அது எங்கே வெளிப்படைத்தன்மை இருக்குது? எல்லாம் மக்களுக்கு காசு கொடுக்குறாங்க, மக்களும் அதில் விவரமான மக்களும் வாங்குறாங்க, அந்த மாதிரி நடக்குது.
அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் வச்சுருக்காங்களா சார்? வாக்குப்பதிவு இயந்திரம் இந்த சிசிடிவி கேமரா அடிக்கடி பழுதான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காருங்க சார். பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்துன்னு சொல்லி.
இது பல ஆண்டுகளான பிரச்சனை அது. அது அந்த இயந்திரத்தை இது பண்ணி அங்கே கொண்டு போனாங்க. டெல்லியில் வந்து இதை அங்கே இது நீங்களே பாருங்கள் அப்படின்னாங்க. என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கலை. பழைய முறைக்கு வரணுன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலை.
ஏன் பள்ளிகள் வந்து தற்காலிக ஆசிரியர்களை மட்டும்தான் என்ன நியமனம் பண்ணிட்டு வராங்க?
என்ன சொல்கிறாரு?
பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் மட்டும்தான் நியமனம் பண்ணி வராங்க, நிரந்தர ஆசிரியர்.
இல்லை, அது ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறேன். அது என்னுடைய அறிக்கையை முழுசும் படிங்க.
அந்த முல்லைப்பெரியார் அணை சம்பந்தம்,
இது தற்காலிக ஆசிரியர் நியமனமே கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
முல்லைப்பெரியார் அணை சம்பந்தமா நீங்க பிரதமரை சந்தித்து வலியுறுத்திங்களா அந்த அணை கட்டக்கூடாதுன்றது?
முல்லை பெரியார் அணை சம்பந்தமாக நீங்கள் ஏன் பிரதமரை சந்தித்து வலியுறுத்தக்கூடாதுன்றார்.
அந்த தேர்தல் இது எண்ணிக்கை முடியட்டும், 4ஆம் தேதிக்கு பிறகு சந்திப்போம்.
காஞ்சிபுரம் குன்றத்தூர்ல பாத்தீங்கன்னா பட்டா மாறுதலுக்கு வந்து லஞ்சம் கேட்டு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காரு. அவர் வெளியிட்டு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா அந்த அதிகாரி வந்து பணியிடம் நீக்கம் பண்ணியிருக்காரு. லஞ்சம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் இதுவா இருக்கு. இதற்கு ஒரு முடிவுக்கு என்ன போறாரு?
இது ஒரு தீர்வு சொல்லுங்களேன், நீங்கள் தான் சொல்லுங்கள்.
லஞ்ச ஒழிப்புத்துறை என்ற ஒரு துறை தமிழகத்துல இருக்கு.
இருக்கா?
அதான் அந்த துறை என்ன பண்ணுது ஐயா?
இல்லை, இருக்கான்னு கேட்குறேன் முதல்ல.
அது ஒரு துறை சட்டத்துல இதுல இருக்கு.
இருக்கா?
ஐயா, அப்ப முதல்வர்கள் சாதனை பட்டியல் வந்து வெளியிட்டு இருந்தீங்க, கடந்த கால முதல்வர்கள். இப்ப இருக்கிற முதல்வர் பாத்தீங்கன்னா அந்த சிற்றுண்டி திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து எங்க சாதனைன்னு சொல்லி வராங்க. அதை பத்தி என்ன? காலை சிற்றுண்டி திட்டம்.
காலை உணவு
காலை உணவு மாணவர்களுக்கு காலை உணவு கொடுத்துருக்காரு முதலமைச்சர், அதை ஏன் சொல்லலைன்னு கேட்குறாரு.
ஆ ஆமாம், காலை உணவு கொடுத்தது நல்ல நல்ல திட்டம். அதனால அதுதான்
ஐயா, திமுக ஆட்சி 3 ஆண்டு சாதனை எப்படி பாக்குறீங்க? சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
வர சொல்லிட்டாரு.
3 ஆண்டு சாதனை. இந்த காலை உணவு கொடுத்தது தவிர வேற
Sir, EVKS Elangovan sir, EVKS Elangovan Congress.
EVKS Elangovan
அவர் stalin ஆட்சி தான் காமராஜர் ஆட்சி சொல்றது தப்பு இல்லைன்னு சொல்லி.
ஐயா, இப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் 6000 கோடிக்கு வந்து நிலக்கரி ஊழல் நடைபெற்றிருக்கிறதா ஒரு புகார் வந்திருக்கு. ஒரு தரமற்ற நிலக்கரியை வாங்கி அதாவது மின்சார வாரியத்தை விநியோகம் பண்ணி கிட்டத்தட்ட 6000 கோடிக்கு ஊழல் நடைபெற்றிருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் துப்பு துலக்கி ஆராய்ந்து கண்டுபிடிச்சி நீங்கள் தான் ஊடகங்கள் தான் வெளியிடணும். நீங்கள் தான் வெளியிடணும். இல்லை, இப்போ ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஒரு அரசியல் கட்சியோ அதெல்லாம் சொன்னோம்னா அது ஒரு இதுக்காக சொல்கிறாங்க போவாங்கன்னு. ஆனால் ஊடகங்களை சரியாக சொன்னால், ஊடகங்களை வெளியிட்டு ஆதாரத்தோடு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அரசும் பயப்படும், அல்லது மற்றவங்களும் பயப்படுவாங்க, அதிகாரிகளும் பயப்படுவாங்க. போதுமா?
நன்றி.
நல்லா இருக்காது.
இந்த தடவை நீ கேள்வி சரியாக நிறைய கேட்கல. நீங்கள் தயவு செய்து பயணம் பண்ணாதீங்க. வேறு எதில் பயணம் பண்ணுங்க.
நீங்கள் கேளுங்க சார், கேளுங்க.
சரி.